சாப்டர் ஸ்டார்டிங்கில் 6 மாதத்துக்கு அப்புறமா பிளட் அண்ட் ஃப்ளெஷ் வழியில் இருக்க மைதானத்தில் 1 vs 1 battle நடந்துட்டு இருக்கு. அங்கே ஒருத்தன் வந்து இன்னொருத்தவன் வாயை உடைக்கிறான். இதை பார்த்த லார்ட் கூவும் ஒரே ஒரு ஸ்கில்லோட கேப்பில் தோத்துட்டான். அவமானம் தான். சரி அதை விடு, இப்போ நம்ம கிட்ட கன்ஃபார்ம்டு மிடில் ரேங்க் வாரியர்ஸ் வந்து 37 பேர் இருக்காங்களே. இது ஒன்றும் அவ்வளோ மோசம் இல்லை. அதுக்கப்புறம் ஹையர் ரேங்க் வாரியர்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஹை ரேங்க் இனிஷியேட்ஸ் மொத்தமாக 6 பேர் தான் வந்திருக்காங்களாண்ணே அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே ஒருத்தவன், my Lord please எனக்கு இன்னொரு வாய்ப்பு தாங்க அப்படின்னு கேட்குறான். அங்கே வந்த மாஸ்டர் ஹேவும், ஓய் என்ன பண்ணிருக்க, உடனே ஏந்திரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவனும் ப்ளீஸ் நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு லார்ட் கூவும் கொஞ்சம் தள்ளு அப்படின்னு மாஸ்டர் ஹேவை சொல்கிறாரு. அதுக்கு மாஸ்டர் ஹேவும் my Lord அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ லார்ட் கூவும், இனிஷியேட்டு நீ முயற்சி பண்ணதுக்கு நான் உன்னை பாராட்டுறேன், ஆனால் இந்த எக்ஸாம் எப்படி நடக்குது அப்படின்றது உனக்கே தெரியும் இல்லையா அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த எக்ஸாம் எப்படி நடக்குது அப்படின்றது நமக்கு சொல்கிறாங்க. இப்போ பிளட் கல்ட்டில் இருக்க இனிஷியேட்டோட ரேங்கிங் எக்ஸாம் ஃபஸ்ட்டு புதுசாக வந்திருக்க மொத்த இனிஷியேட்ஸுக்கும் பிளட் கல்ட்டோட பேசிக் மார்ஷியல் ஆர்ட்ஸான பிளட் டீமன் ஃபிஸ்ட் அது ஃபஸ்ட்டு ட்ரைனிங் தருவாங்க. அதுக்கப்புறம் 6வது, 12வது, 36வது அதில் இருக்க ஜாயிண்ட் ட்ரைனிங் எக்ஸசைஸை முடிக்கணும். அப்படி முடித்தவங்களால் மட்டும்தான் லோ ரேங்க் வாரியர் அப்படின்ற ஒரு பட்டத்தை அடைய முடியும். அதுக்கப்புறம் லோ ரேங்க் வாரியர்ஸாக ஆனவங்களால் மட்டும்தான் மிடில் ரேங்க் வாரியர்ஸோட எக்ஸாமை அட்டன் பண்ணவே முடியும். அதுக்கப்புறம் மிடில் ரேங்க் வாரியர்ஸாக செகண்ட் ரேட் வாரியர்ஸாக கன்சிடர் பண்ணிப்பாங்களாம். அதுக்கப்புறம் கடந்த 10 வருஷத்துக்கு உண்டான இன்ஹெரிட்டட் எனர்ஜி வந்து அவங்கக்கிட்டே இருக்கணும். அவங்கக்கிட்ட அது இருந்தால் மட்டும் போதாது, அதை நம்மக்கிட்ட ப்ரூவ் பண்ணணும். அதை எப்படி இவங்க நிரூபிப்பாங்கன்னா, அதை செக் பண்ணுறதுக்குனே ஒரு சிம்பிளஸ்ட் ஈஸியஸ்ட் மெத்தட் வச்சுருக்காங்க. அது என்னென்னா, ஒரு ஸ்ட்ராங்கான பாறை இருக்கும். அந்த பாறையிலே இவங்க குத்தணும். அங்கே குத்தணும்னாலே அவங்களோட எனர்ஜி யூஸ் பண்ணி ஆகணும். அவங்க எனர்ஜி எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து இவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த செக்கப் டெஸ்ட்லாம் முடிச்ச அப்புறம் தான் மிடில் ரேங்க் வாரியர் எக்ஸாமுக்கு அலோவே பண்ணுவாங்க. இப்போ அந்த எக்ஸாமில் என்ன பண்ணணும்னா, ஒரு உண்மையான மிடில் ரேங்க் வாரியர் கூட இப்போ மிடில் ரேங்க் வாரியரோட எக்ஸாமுக்கு கலந்துக்கிறவங்க வந்து ஃபைட் பண்ணணும். அந்த ஃபைட்டில் வந்து 30 செகண்ட் தாக்கு பிடிச்சிட்டா போதும், அவங்கள உண்மையான மிடில் ரேங்க் வாரியராக அவங்க ஏற்றுப்பாங்க. அதுக்கப்புறம் லார்ட் கூவும், நம்ம கல்ட்டில் உங்கள் எல்லாருக்குமே சமமான வாய்ப்பு தான் வழங்கப்படும், யாருக்கும் எந்த ஒரு விதி விலக்கும் இல்லை. நான் உனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்தேன்னா உன்ன மாதிரியே தோற்று போன அந்த 3 பேரோட நிலைமை என்ன, அதுக்கப்புறம் அந்த பாரியோட சோதனையில் தோற்று போன அந்த 8 பேரோட நிலைமை என்ன, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் நீ எப்படி ஃபீல் பண்ணுற அப்படின்றது எனக்கு புரியுது, ஆனால் வருத்தப்படுறதால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. நீ இன்னும் கடுமையாக ட்ரைனிங் பண்ணு, அடுத்த முறை திரும்பவும் முயற்சி பண்ணு, அதான் நான் உன்கிட்ட சொல்ல வர்றது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட இவனும், எஸ் my Lord, நான் என்னோட அவமானமான பக்கத்தை உங்ககிட்ட காமிச்சதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்புறான். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஷேவும் லார்ட் கூ கிட்ட, நம்ம அவனை பனிஷ் பண்ண வேணாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு லார்ட் கூவும், அதை விடுங்க மாஸ்டர் ஹோ, இப்படிப்பட்ட சம்பவம்லாம் நடக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சரி இப்போ நம்ம ஹையர் ரேங்க் எக்ஸாமை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்களாம், சரி அந்த காட்டு மிராண்டி போல இருக்கானே அவன் யாரு, அவனுக்கு முன்னாடி நிற்கிறானுங்களே அவனுங்களாம் யாரு, ஃப்ளஷ் அண்ட் பிளட் வேலியில இந்த மாதிரி ஆளுங்களாம் இருக்காங்களாண்ணே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது லார்ட் கூ அது அது த எஸ்ட்ரீம்டு ரிவைடு ஃபோர்த் அவரா அப்படின்னு ஷாக் ஆக்குறாரு. அதுக்கப்புறம் இந்த எக்ஸாம் வந்து ஸ்கில்லை பேஸ் பண்ணி தான் நடக்குது. இவங்கெல்லாம் அவங்களோட சீடர்கள்னா இவங்க லோ ரேங்க் அதுக்கப்புறம் மிடில் ரேங்க் எக்ஸாம்லாம் சிம்பிளாகவே பாஸ் பண்ணிருவாங்க. எனக்கு அது தெரியும், அதை பற்றி எனக்கு சந்தேகம் இல்லை, ஆனால் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட எக்சுன் ஹவும், டேய் சுற்றி வளைச்செல்லாம் பேசிட்டு இருக்காத, ஸ்ட்ரெயிட்டாக விஷயத்துக்கு வா, உன்னால் இதை செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட லாட்குவும் அது அது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதை பார்த்த நம்மளோட சோடமும் சரி அவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னு கேட்குது. அதுக்கு நம்ம ஹீரோவும் அது ஒன்றும் இல்லை, நல்லா போயிட்டு இருந்த எக்ஸாமில் நாங்கள் நடுவில் தலையிட்டதால ரூல்ஸ் கொஞ்சம் ஒத்துக்கல, அதனால தான் அவனோட பேரை கெட்டுக்கூடாது சொல்லிட்டு அவன் என்னென்னோ சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்த முறை இந்த எக்ஸாமை 106 பேர் எழுத வந்திருக்காங்களா, ஆனால் என்ன பண்ணுறது கடைசியில் பாதிக்கு மேலே லோ ரேங்க் வாரியர்ஸ் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருக்கும்போது அவனுங்க எல்லாரும் நம்ம ஹீரோவை பார்த்து முறைச்சிட்டு இருக்கானுங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் எனக்கு நல்லா புரியுது, என்னன்னா நான் ரிவைடு ஃபோர்த்தோட அப்ரெண்டிஸ் அப்படின்றதுனால அந்த ஒரு அந்தஸ்தை பயன்படுத்தி அவனுங்க பண்ணதை நான் எதுவுமே பண்ணாமல் அவனுங்களை தாண்டி போனால் பார்க்குற அவனுங்களுக்கு கோபம் வரதான் செய்யும். ஆனால் அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் சோடமும் டேய் எதடா அப்படி பார்த்துட்டு இருக்க, இன்னும் உனக்கு எரிச்சலாக இருக்கா அப்படின்னா நீயும் ரிவைடு ஃபோர்த்தோட அப்ரெண்டிஸ் ஆகிப்பாரு, அப்போ தெரியும் உனக்கு அப்படின்னு சோடம் சொல்லுது. அதுக்கு நம்ம ஹீரோ சோடம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் லார்ட் குவும் மதிப்பிற்குரிய எல்டர், இப்போ நம்மளை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, நிறைய பேரோட பார்வை இப்போ நம்ம மேலே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம எச்சுன் ஹவும் அப்படியா, இந்த இனிஷியேட்ஸ் எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு நான் எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு எச்சுன் ஹவும் கேட்கிறாரு. அதுக்கு லார்ட் குவும் மதிப்பிற்குரிய எல்டர், நான் கவலைப்படுறது இவங்கள பத்தி இல்லை, மற்ற எல்டர்ஸ் பிளிஸ்டாஸ் அதுக்கப்புறம் லார்ட்ஸ் அவங்களாம் இந்த எக்ஸாமை கண்காணிச்சிட்டு இருக்காங்க, அதனால இந்த எக்ஸாம் என் கையிலேயே இல்லை. இப்போ உங்களோட அப்ரெண்டிஸ் வந்து இங்கே இருக்க வாரியர்ஸுக்கு ஈக்குவலானவங்க சமமானவங்க அப்படின்றத நிரூபிக்க முடிஞ்சா அப்படின்னு சொல்கிறாரு. முடிஞ்சா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் லார்ட் கூவும் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பிளட் விச்சும் வராங்க. பிளட் which என்ன சொல்கிறாங்கன்னா, லார்ட் கூ சொல்கிறது சரிதான் my dear elder, our blood and flesh வேலியோட லார்டா கல்ட்டோட விதிமுறைகளை பின்பற்ற முயற்சிக்கிறாரு, அவர் சொல்ல வர்றதை நம்ம கேட்டு பார்ப்போம், அது ஒன்றும் தப்பு இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சோடமும் இவன் எங்கடா என்ன காணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன், இது வந்துட்டா அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஆமா இவ்வளோ நம்மள மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்திருப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அதுக்கப்புறம் எக்ஷன் ஹவும் நீனோ பெரிய ஒழுங்கு மாதிரி பேசிட்டு இருக்க, நீயும் இப்போ தானே வந்த ஹையர் ரேங்க் வாரியர் எக்ஸாமுக்கு இன்னும் கலங்காத்தாலே வந்துட்டியானா நீ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பிளட் விச்சும் ஹஹா சரி உங்க சொல்ல என்னால் மறுக்க முடியாது, ஸோ அப்படின்னா லார்ட் கூ எங்கள் அப்ரெண்டிஸ் இப்போ ப்ரூவ் பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் லார்ட் கூவும் அந்த பாறையை காமிச்சு நீங்கள் ஹையர் ரேங்க் வாரியர் எக்ஸாமுக்கு தகுதியானவங்க அப்படின்றத நிரூபித்தா மட்டும் போதும், விதியை மீறினாலும் உங்களை யார் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பிளட் விச்சும் லார்ட் கூவோட மரியாதைக்காக நம்ம இதை பண்ண வேண்டியது தான் போல ஏஹ்வா அப்படின்னு அவங்கள கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் எஸ் மாஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இந்த 6 மாசத்துல ஆளே மாட்டா, தன்னம்பிக்கையால் வேற நிரம்பி இருக்க போல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம் அவளை நான் பார்த்ததுலேருந்து இப்போ அவள் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கா அப்படின்றத நான் பார்க்கணும், அதுக்கு நான் ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஏ ஹவாவும் அந்த பாறையாண்ட போயிட்டு அவங்களோட 2 கையிலையும் அவங்களோட பவரை கேதர் பண்ணிட்டு ஒரு அட்டாக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்கள ஒருத்தரும் ஸோ அப்படின்னா இவங்க தான் 6th பிளிஸ்டரோட அப்ரெண்டிஸா அப்படின்னு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஆமாம் அவங்க 6 மாதத்துக்கு முன்னாடி லோ ரேங்க் வாரியரை அவங்களோட அப்ரெண்டிஸை ஏற்றுக்கிட்டாங்களாமா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வெறும் அரை வருஷத்தில் அவள் இவ்வளோ இம்ப்ரூவ் ஆகும்னு யாரும் நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க, அவள் ஹையர் ரேங்க் வாரியர் எக்ஸாமுக்கு தகுதியானவ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாறையை பார்த்தாலே தெரியுது ஏ ஹவாவோட 2 கையும் அந்த பாறையில் பதிஞ்சிருக்கு அப்படின்றது. அதுக்கப்புறம் ஏ ஹவாவும் எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குது, ஆனால் என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிளட் விச்சும் இது உங்களுக்கு போதுமா லட்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு லட்குவும் இதுவே அதிகம்தான், உங்களோட அப்ரெண்டிஸ் உண்மையாகவே கிஃப்டடு தான், எக்ஸ்ட்ரீம் 6th bless star அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நேம்சியோனும் நீ இந்த எக்ஸாமுக்கு உன்னோட எனர்ஜியை யூஸ் பண்ண போற அப்படின்னு கேட்குறான். அது நம்ம ஹீரோவும் ஆமாம் அதுதான் என்னோட பிளானு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே வந்த ஏ ஹவாவும் நீங்கள் அதை பார்த்தீங்களா உன்விசோ அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பொண்ணு பேசுறதை கேட்காத நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள என்னோட இன்ஹெரிட்டட் எனர்ஜி வந்து ஒரு சீக்ரெட் வெப்பன், நான் அதெல்லாம் இவனுக்கிட்ட காமிக்க விரும்பல அப்படின்னு நம்ம ஹீரோ மனசில் நினச்சிட்டு இருக்கான். இதை தெரியாது இந்த பொண்ணும் நான் வந்து இந்த 6 மாசத்துல ரொம்ப க்ரோத் ஆகியிருக்கேன், நான் உங்ககிட்டலாம் தோக்கவே மாட்டேன் அப்படின்னு இந்த பொண்ணு தனியாக பேசிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நான் இங்கே காமிக்க போகிறது என்னோட சாதாரண எனர்ஜி தான், ஆனால் அதில் பிரச்சனை என்னென்னா நான் என்னோட ப்ரீவியஸ் லைஃப்பில் மிடில் ரேங்க் எக்ஸாம் பக்கமே போனதில்லை, அதனால் போகாத காரணத்தினால இங்கே எவ்வளோ பவர் யூஸ் பண்ணணும் அப்படின்ற அளவு மட்டும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த ஹேஹ்வா பொண்ணுக்கு நம்ம ஹீரோ அந்த பொண்ணை நோட்டீஸ் பண்ணாத விஷயமே இப்போ தான் தெரியுது. அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா நீ வந்து என்னை இக்னோர் பண்ணுறியா அப்படின்னு கத்துது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுக்கு வந்து ஒரு வாய்ஸ் கேட்குது. அந்த வாய்ஸ் என்ன சொல்லுதுன்னா நீங்கள் என்னை இங்கே அவமானப்படுத்தாதபடி நடந்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு நல்லது அப்படின்னு ஒரு வாய்ஸ். அஃப்கோர்ஸ் அது நம்மளுடைய இக்சுன்ஹா தான். அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள ஆனால் ஒன்று மட்டும் பக்கா, ஏ ஹவாவை விட நான் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக கொடுக்கல அவ்வளோதான், அது மட்டும் எனக்கு நிச்சயமாக தெரியும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இப்போ நான் இக்சுன்ஹா எனக்கு கொடுத்த புக்ஸ், அதுக்கப்புறம் மென்டல் டெக்னிக்ஸ், அதுக்கு தான் நான் முதல்ல thanks சொல்லணும். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் கடந்த 6 மாதத்தில் என்னால் இவ்வளோ எனர்ஜியை சேகரிச்சிருக்கவே முடியாது, ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கவும் முடியாது. அதுக்கப்புறம் நான் இங்கே கொஞ்சமாக தயங்கினா கூட என்னால் இங்கே ஒரு பள்ளம் கூட போட முடியாத போகலாம், அதனால் ஒரு எனர்ஜி பஞ்சை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு எனர்ஜி பஞ்சை வைக்கிறான். நம்ம ஹீரோவோட பஞ்சம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஆச்சரியப்படுறான், என்ன அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த பாறாங்கல் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு அவ்வளோ ஒன்றும் கஷ்டமா இல்லையே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்கள ஒருத்தனும் அவன் அந்த பாறையில் மார்க்கை மட்டும் போடலை, ஆமாம் அவன் அந்த பாறையில் ஓட்டையே போட்டுட்டான், வெறும் 1 இயரில் அவனால் இவ்வளோ ஸ்ட்ராங் ஆக முடியுமா அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களாம் பேசிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் இப்போதான் ஒரு பயங்கரமான சம்பவம் என்னன்னா நம்ம ஹீரோ குத்துன குத்துக்கு பாறைக்குள்ளே நம்ம ஹீரோட கை மாட்டிக்கிச்சு.
அதுக்கப்புறம் சோடமும் அட்லீஸ்ட் நீ இதில் பாஸ் ஆச்சா நீ அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் ஜவாபேக்கும் அங்கே வரான். அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த கருமோந்திர பூச்சை பாரு பாதையாக பொழப்புன்னு நினச்சேன், சரி விடு நான் அதை பார்த்துக்கிறேன், என்னை பார்த்து நல்லா கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவும் இதுக்கு இந்த முட்டாளுக்கு வேறு எந்த நேரத்தில் போட்டி போடணும் அப்படின்ற விவஸ்தையே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜவாபேக்கும் இந்த கிரேட்டான ஜவாபேக் சாங் பவருக்கு இனிமேல் இந்த பாறை தான் ஃபிட்னஸாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மாங் மாங் குத்திட்டு இருக்கான் அந்த பாறையை ஜவாபேக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஓய் ஓய் நீ உண்மையாகவே உன்னோட கோல்டன் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ண போறியானே, பயன்படுத்த போறியானே அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்கள ஒருத்தனும் இவன் வந்து இந்த பாறையை டிஸ்ட்ராய் பண்ண பார்க்கறானா, எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல, ஏன்னா அந்த பாறையிலேருந்து சின்ன சின்ன கற்கள் தான் பறந்துட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் டேய் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரியலையடா எனக்கு, நீயும் இவ்வளோ நேரமாக அடிச்சுட்டு இருக்க, சும்மா இந்த பாறையோட மேற்பரப்பு மட்டும்தான் டேமேஜ் ஆன மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு நம்ம ஹீரோவும் ஜவாபேக் கிட்ட கேட்குறேன். அது ஜவாபேக்கும் நான் உன்னை காயப்பட்டு திரும்பன்னு கொஞ்சம் பயந்தேன், அதனால தான் உன்னோட கை முட்டியை மட்டும் சுற்றி குத்திட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம ஜவாபேக் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவனோட தம்பியும் அவனோட மண்டியை ஏற்றுட்டு வந்து அந்த கல்லை முட்டுறான். இதை பார்த்து அங்கேருந்து எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. அதுக்கப்புறம் ஹோஹியோன் சாங் அவனோட மண்டியை வச்சு இவ்வளோ நல்லா ட்ரைனிங் எடுத்தது கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகலை, ஏன்னா வெற்றிகரமாக அந்த பாறையை ரெண்டு பாகமாக பொளந்துட்டான். இதை பார்க்கும்போது எனக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துச்சு. ஆனால் நீங்கள் சிரிக்க மாட்டீங்க. சரி வாங்க அடுத்தது போயிடலாம். அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்களாம் டேய் அவன் அந்த பாறையை பொளந்துட்டான்டா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் டேய் உன்னோட தலையை எதிலடா பண்ணாங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்களாம் ஓ அப்போனா இதுதான் அவங்க 1 இயராக ட்ரைனிங் எடுத்த அவங்க ட்ரைனிங்கோட ரிசல்ட்டா, ஓ அருமையாக இருக்குது, சூப்பர் அற்புதம் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஜவாபேக்கும் இப்போ எல்லாரோட பார்வையுமே என் மேலே தான் இருக்குது அப்படின்றது உனக்கு தோணலையா அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட கேட்குறான். அது நம்ம ஹீரோவும் எல்லாரும் ஒன்று ஒன்றும் பார்க்கல, எல்லாரும் ஊய்யோன்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் இதை பார்த்து எக்ஷன் ஹோவும் பயங்கரமாக சிரிக்கிறாரு. குட் குட், என்னோட அப்ரெண்டிஸ்னா இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் லார்ட் கூவும் உங்களுக்கு கிடைச்சிருக்க 3 அப்ரெண்டிஸுமே நம்ப முடியாத அளவுக்கு திறமாசாலிங்களா, ஸ்கில்லுடா, பவர்ஃபுல்லாக இருக்குங்க எஸ்ட்ரீம் எல்டர். அதனால நான் சொன்னபடியே அவங்க கலந்துக்கிறதுக்கு உண்டான எல்லா ப்ரிப்பரேஷன்ஸையும் நான் போயிட்டு பார்க்குறேன் அப்படின்னு லார்ட் கூவும் சொல்கிறாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் my Lord நீங்கள் என்னவோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்க மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இதை கேட்டால் வரும் என்ன அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் நாங்கள் இங்கே கலந்துக்க வந்தது ஹை ரேங்க் வாரியர் எக்ஸாமில் இல்லை, மாஸ்டர் ரேங்க் எக்ஸாமில் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட அங்கேருந்து எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு. இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.